ஒரு சின்ன கிராமத்துல அபிராமிங்கிற பாட்டி வசிச்சு வந்தாங்க. அவங்க நைட் நேரத்துல நல்ல சப்பாத்தியை சுட சுட போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது கூடவே பன்னீர் கிரேவியும் கொடுப்பாங்க. இங்க பாருடா, நான் சொல்றத கேளு. தேவையில்லாம என்கிட்ட அடி வாங்காத. ஒழுங்கா நான் என்ன வாங்கி தரேனோ அதை தான் சாப்பிடணும். இல்லைன்னா காலை உடச்சு அடுப்புக்குள்ள போட்டு விட்டுருவேன். ஒழுங்கா வரியா என்ன இப்ப அடம் பிடிக்காம?
அம்மா, எனக்கு சப்பாத்தி வேணாம், நான் கேட்டதை வாங்கி கொடுங்கம்மா.
என்னம்மா ரெண்டு பேரும் கடைக்கு வந்துட்டு இப்படி மாத்துக்கட்டில் சண்டை போட்டுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? என்னாச்சு, சின்ன பையன் எதுக்கு அழுதுகிட்டு இருக்கிறான்? என்ன விஷயம்னு கேளு. அட ஏங்கம்மா, டவுனுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன். அங்கே ஒரு பரோட்டா கடையை பார்த்து புட்டியான். அங்கே போய் உக்காந்து பரோட்டா வாங்கித்தானா வாங்கித்தான்னு உகத்திரியம் பண்ணுறியாம்மா. அந்த பரோட்டாவெல்லாம் நம்மளால வாங்கி கொடுக்க முடியுமா சொல்லுங்க? நீ வாங்கி தராமல் இருக்கிறதே ரொம்ப நல்லதுதாம்மா. அதெல்லாம் குழந்தைங்க வயிற்றுக்கு சேரவே சேராது. எந்த காலத்துலேயும் அந்த மைதா கலந்த பொருளாக வாங்கியே கொடுத்துறாத. என்ன சுவையாக இருந்தாலும் எதாக இருந்தாலுமே கோதுமை தான் உடம்புக்கு நல்லது. அதனால கோதுமையை தான் வாங்கி கொடுங்க, சரியா? நைட் ஆனதுமே அந்த கிராமத்தில் இருக்க மக்கள் எல்லாருமே அந்த பாட்டிக்கிட்ட சூடாக சப்பாத்தி வாங்கி சாப்பிட வருவாங்க. ஆனால் அவங்க எல்லாத்துக்குமே அது ரொம்ப சலிச்சு போச்சு. இந்தாங்க பாட்டி பணம். சரிங்க பாட்டி, நான் கிளம்புறேன். என்ன? ஏன் அபிராமி, ஏதாவது வேற ஏதாவது உன்னை போடலாம்ல. பரோட்டா கிரோட்டால என்னென்ன கொண்டு வந்துட்டாங்க. எப்போ பார்த்தாலும் இந்த கோதுமை மாவுல சப்பாத்தி சப்பாத்தினே போட்டு விற்றுக்கிட்டு இருக்கிற. இங்கே பாருங்கம்மா, நான் எந்த காலத்துலேயும் கோதுமை மாவை தவிர வேற எந்த மாவும் பயன்படுத்த மாட்டேன். மைதா மாவெல்லாம் உடம்புக்கு எவ்வளோ கெடுதுன்னு உங்களுக்கெல்லாம் புரியாது. தயவு செஞ்சு நைட் ஆனால் இந்த சப்பாத்தி சாப்பிடுங்க, அது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுமா. பாட்டி, உண்மையிலே வேற கடை இருந்துச்சுன்னா நான் அந்த கடைக்கு ஓடிடுவேன். இந்த கடையில் சப்பாத்தியாக தின்னு தின்னு எனக்கு சலிச்சே போயிருச்சுப்பா. எனக்கு வாங்கி திங்கவே பிடிக்கல. சாப்பாடு செய்யல, என்ன பண்ணுறதுன்னு தான் நான் வாங்கி சாப்பிட்றேன். சரி சரி கொடுங்க. அதேதாம்மா எனக்கும். உன் கடையில் சப்பாத்தி வாங்கி பிடிக்கல, எதுவும் பிடிக்க கிடையாது. அங்கே இருக்க மக்கள் வேண்டா வெறுப்போட தான் அந்த சப்பாத்தியை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. உடம்பு ஆரோக்கியமான உணவுகளை இவங்களுக்கெல்லாம் சாப்பிட பிடிக்கவே பிடிக்காது போல. எப்போ பார்த்தாலும் இந்த உடம்புக்கு கேடு விளைவிக்கிற பொருளை தான் இவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க. அதுதான் சுவையாக இருக்குன்னு நல்லா வளைச்சிக்கிட்டு கட்டுறாங்க. அப்புறம் பிற்காலத்தில் இவங்க தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறாங்க. என்ன பண்ணுறது, என்ன சொன்னாலும் யாருக்கும் புரிய மாட்டேங்குது.
அப்படியா விஷயம்? இந்த ஊர்ல இருக்க யாருக்குமே இந்த கிழவி சப்பாத்தி பிடிக்கல போலயே. எல்லாத்துக்கும் போர் அடிச்சிருச்சு. இதுதான் நம்ம உள்ள வர்றதுக்கு சரியான நேரம். ஆனா காசு இல்லையே. சரி சரி, இந்த கிழவிட்டே ஏதாவது சொல்லி சூட்டையே போட வேண்டியதான். பாட்டி, கொஞ்சம் அவசரமா பணம் வேணும் பாட்டி. தயவு செஞ்சு எதுவும் மனசுல நினைச்சுக்காம எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் மட்டும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா போகும் பாட்டி. தயவு செஞ்சு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுங்க. அம்மா ஆஸ்பத்திரியில சீரியஸா கிடக்குறாங்க பாட்டி. நான் என்ன பண்றதுனே தெரியல பாட்டி.
அட நீ என்னப்பா சொல்ற, உங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லையா? இத்தனை நாள் எனக்கு தெரியாம போச்சே. சரி சரிப்பா, உனக்கு கேட்ட பணத்தை கொடுக்குறேன். முத அம்மாவை போய் பாருப்பா நீயே.
ரொம்ப நன்றி பாட்டி. நான் கண்டிப்பா உங்களோட காசை திருப்பி கொடுத்துருவேன். நீங்க இவ்வளோ தூரம் எனக்கு மனசிறங்கி டக்குன்னு தருவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ரொம்ப நன்றி பாட்டி.
ஏப்பா, அம்மா தான்ப்பா முக்கியம். முத அம்மாவை போய் பாரு, மற்றதெல்லாம் அப்புறமேல் பார்த்துக்கலாம். சீக்கிரம் போய் பாரு அம்மாவை. என்ன?
அட கடவுளே, நல்லா இருந்த பொம்பளையாச்சே, இப்படி படுக்க வச்சுப்புட்டியே, பாவம் அந்த பொம்பளை. தயவு செஞ்சு அந்த பொம்பளை எப்படியாச்சும் காப்பாத்தி புடுப்பா. என்னடி அபிராமி, எப்படி இருக்கிற? உன்னைய பார்த்தே பல வருஷம் ஆச்சு. இன்னைக்கு தான் என்னைய பார்க்க நேரம் கிடச்சிச்சா, தேடி வீட்டு பிடிச்சி வந்திருக்கிற. ஏண்டி உனக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். சரி வீட்டுக்கு வந்து இந்த பையன்ட்ட காசு பத்துமா பத்தாதான்னு இன்னொரு தடவை கேட்கலான் தான் வந்தேன். ஆனால் பார்த்தா நீ வீட்டில் இருக்க, உனக்கு உடம்பு நல்லா இல்லாமல் இருந்துச்சே. எனக்கு என்னடி, நான் கல் உருண்டை மாதிரி தானே இருக்கிறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கடவுள் என்னைய நல்லா தான் வச்சிருக்கிறியான். யார் அப்படி சொன்னது? ஏன் மவனா? அவன் சரியான பொய்காரண்டி. அவன் சொல்றதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காத. பணத்துக்காக அம்மாவே உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்கிறானா, அவன் எப்படிப்பட்டவனா இருப்பான் பாத்துக்க. பயங்கரமான ஆளு, அவன்கிட்ட எல்லாம் வச்சுக்காதீங்க. அட பாவி, அப்புறம் எதுக்கு இவன் பத்தாயிரம் ரூபாவை கேட்டு வாங்கிட்டு போனான்னு எனக்கு தெரியவே இல்லையே. என்னதான் பயனோச்ச. இவன் எதுக்காக பத்தாயிரம் ரூபாவை அப்புறம் கேட்டு வாங்கிட்டு போனான்? நானும் ஏமாந்து கொடுத்துட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்காம இவன் மேல இருக்க நம்பிக்கையில கொடுத்தா அந்த நம்பிக்கையை எப்படி செலவழிச்சுக்கிறான் பாரு. இன்னொரு தடவை வந்து கேட்கட்டும், அப்புறம் இருக்கு அவனுக்கு.
வாங்க மக்களே வாங்க, மைதா சப்பாத்தி ரெடியா இருக்குது. போய் போய் அந்த கோதுமையிலே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா? இங்க வாங்க, உங்களுக்காக சுட சுட மைதா சப்பாத்தி தயாராகிக்கிட்டு இருக்குது. இது சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப அருமையா இருக்கும், பஞ்சு போல இருக்கும். வாங்க மக்களே சாப்பிடுங்க. இது பரோட்டாவோட பல மடங்கு ருசி அதிகமா இருக்கும். ஓடி வாங்க ஓடி வாங்க.
ஐ, மைதால சப்பாத்தியா? அண்ணே எங்களுக்கு ஒரு பிளேட் கொடுங்கண்ணே, சாப்பிட்டு பார்க்குறோம். இந்த கோதுமையில தின்னு தின்னு நாக்கே செத்து போயிருச்சு பார்த்துக்கோங்க. சரி சரி, எங்களுக்கு நாலு நாலு சப்பாத்தி கொடுங்க. ஆமா, அந்த கோதுமையில தின்னு தின்னு நாக்கெல்லாம் செத்து போச்சு பார்த்துக்க. இன்னைக்கா இந்த மைதா சப்பாத்தியை சாப்பிடுவோம். ஏண்டி இது பரோட்டா கணக்காவே இருக்கும்டி, சாப்பிட்டு பாருவே, ருசி நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, இது சப்பாத்தியை விட பல மடங்கு ருசி அதிகமா இருக்கும். இதை தின்னு பாத்தீங்கன்னா தின்னுக்கிட்டே இருக்க தோணும் பாத்துக்கோங்களே.
அப்படியானே, ரொம்ப சந்தோஷம். இனிமேல் இந்த கடையை எப்பவும் போட்டுருங்க, பார்த்தாலே தெரியுது ரொம்ப சுவையா இருக்குன்னு. சரி கொடுங்க. அங்க இருக்க மக்கள் எல்லாரும் ரொம்ப அளவுக்கு அதிகமா அந்த மைதா சப்பாத்தியை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க சாப்பிட்ற அளவு ரொம்ப கூடிக்கிட்டே போச்சு. ஆஹா, இன்னும் நாள் எனக்கு வீட்டுக்கு கட்டி கொடுங்கண்ணே. இந்த மைதா சப்பாத்தி ரொம்பவே ருசியா இருக்கு. மைதானா மைதா தான். ஏங்கண்ணே உங்க மைதா சப்பாத்தி ரொம்ப அருமையா இருக்குன்னு ஊருக்குள்ள கேள்விப்பட்டேன். சரி சரி, எங்க ரெண்டு பேத்துக்கும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொடுங்கண்ணே. ஐ ஐ, பரோட்டா மாதிரியே இருக்குது இது பார்க்க. அம்மா எனக்கு வேணும், எனக்கு அஞ்சு வாங்கி கொடுங்க. நான் சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன்.
அஞ்சு என்னடா அஞ்சு, பத்தே வாங்கி சாப்பிடு கண்ணா. இதோட டேஸ்ட் ரொம்ப அருமையா இருக்கும். கொஞ்சம் பொறுக்க போட்டு தரேன் என்ன.
அங்க இருக்கவங்க எல்லாத்துக்குமே அவன் அந்த மைதா சப்பாத்தியை போட்டு கொடுத்தான். அந்த நேரத்துல நம்ம அபிராமி பாட்டி அந்த இடத்துக்கு வந்தாங்க.
ஏன்பா உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? உனக்கு பணம் வேணும்னா எப்படியாவது வந்து கேட்க வேண்டியதானே? அது என்ன அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு வந்து பணம் கேட்டிருக்கிற? உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருந்தா இப்படி கேட்டிருப்பியாப்பா? அப்படி அம்மா வச்சு ஏமாத்தி பணத்தை வாங்கிட்டு போனோமா சொல்லு? எதுக்காக இப்படி பண்ணுன நீ?
நான் எங்கம்மா உன்கிட்ட பணம் வாங்கினேன்? உன்கிட்ட பணம் வாங்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை. என்கிட்ட கிடக்கு பணம், நான் எதுக்கு உன்கிட்ட வாங்க போறேன்? சரி சரி நீ கிளம்பி, எதுக்கு என் கடையை டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏன்பா எனக்கு நல்லாவே தெரியும், அந்த பணத்தை வாங்கி நீ இந்த மைதா சப்பாத்தி கடை வைக்க தான் வாங்கினேன்னு தெரியும். தயவு செஞ்சு கோதுமையில பண்ணுப்பா, இந்த மைதாவை தயவு செஞ்சு பண்ணி கொடுக்காத. நீ கடை வச்சதெல்லாம் சரி, இந்த கோதுமையில பண்ணுப்பா தயவு செஞ்சு.
அந்த கோதுமையில தின்றதா யாருக்கு பிடிக்க மாட்டேங்குதுல, திருப்பி என்கிட்ட வந்து அதை செய்ய சொல்லிக்கிட்டு இருக்கிற. வேணும்னே என் கடை வியாபாரம் போகணுன்றதுக்காக அப்படி சொல்றியாக்கும்? இங்க பாத்தீங்களாம்மா இந்த அம்மா எப்படி சொல்லிக்கிட்டு இருக்குதுன்னு?
ஏமா உனக்கு அன்னைக்கே நான் படிச்சு படிச்சு சொன்னேன்ல, இந்த சப்பாத்தியை வாங்கி சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்கன்னு. இந்த மைதா உடம்புக்கு ரொம்ப கெடுதின்னு எத்தனை தடவை சொல்றது? இதையே வாங்கி குழந்தைக்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அந்த குழந்தை பாரு அஞ்சுக்கு மேல சாப்பிட்டுருச்சுப்பா. உங்களுக்கு என்னங்க, எங்க பணத்துல வாங்குறோம் எங்க பணத்துல சாப்பிட்றோம், உங்களுக்கு என்ன? உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. அந்த ஆள் கடை நல்லா நடக்கக்கூடாதுன்னு பொறாமையில வந்து சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. முடிஞ்சா உங்க கடையை நல்லா நடத்த பாருங்க, கிளம்புங்க. அதை கேட்ட அந்த பாட்டிக்கு மனசு ரொம்ப கவலையா இருந்தது. கடவுளே, இந்த மக்கள் எல்லாத்தையும் நீ தான் பாத்துக்கணும், பாவம் எல்லாரும். அந்த மைதா சப்பாத்தியை சாப்பிட சாப்பிட அந்த ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் வயிறு வலி ஆரம்பிச்சது. அக்கா என்னாச்சுக்கா? எதுக்கு தம்பி இப்படி அழுதுகிட்டு இருக்கிறான்? என்னாச்சுக்கா? அதை ஏன் வள்ளி கேட்குற? நேற்று ராத்திரிலேருந்து ஒரே வயிறு வலி அவனுக்கு. நைட்லேருந்து அழுதுகிட்டே இருக்கிறான். நான்லாம் தூங்கவே இல்லை தெரியுமா சுத்தமா. அந்த அளவுக்கு வயிறு வலின்னு கத்துறான். என்ன பண்ண முடியும் சொல்லு? அக்கா எனக்கும் அதே பிரச்சனை தாக்கா, வயிறு வலி. நானும் டாக்டர் பார்க்க தான் போயிட்டு இருக்கேன். வாங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே போவோம், பிள்ளைய அழுகாம கூட்டிட்டு வாங்க வாங்க. டாக்டர் நேற்று ராத்திரிலேருந்து வயிறு வலின்னு அழுதுகிட்டே இருக்கான் டாக்டர். தயவு செஞ்சு ஏதாவது மருந்து கொடுங்க சீக்கிரம். ராத்திரிலேருந்து கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கிறான்.
அப்படியா? நேற்று ராத்திரிலேருந்து வயிறு வலியா? தம்பி அழுகாதப்பா அழுகாத, அங்கிள் ஒன்னா நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன், அழுகாம இருப்பா. சரி நேற்று ராத்திரி என்ன சாப்பிட்டான்?
நேற்று ராத்திரி சப்பாத்தி தான் சார் சாப்பிட்டான், வேற எதுவுமே சாப்பிட கிடையாது. நேற்று ராத்திரி இல்லை, ஒரு ஒரு வாரமாகவே சப்பாத்தி மட்டும் தான் அவன் சாப்பிட்றான்.
யாரை நம்ம சிவகாமி பாட்டியிட வாங்கி கொடுத்தீங்களாக்கும்? அந்த பாட்டி சப்பாத்தியை நல்லா தானே செய்வாங்க, எப்படி இந்த பையனுக்கு வயிறு வலி வந்துச்சு?
இல்லை டாக்டர், அங்கே நாங்கள் வாங்கி சாப்பிட கிடையாது. இன்னொருத்தவர் மைதா சப்பாத்தி போட்டிருப்பாரு, அங்கே தான் வாங்கி சாப்பிட்டோம்.
ஓஹோ அப்படியா விஷயம். குழந்தைக்கு போய் மைதா பொருளை வாங்கி கொடுக்குறீங்க. அந்த மைதா பொருள் போஸ்ட் ஓட்டுறதுக்கு தான் பயன்படுத்துவாங்க. அதை எடுத்துட்டு வந்து குழந்தை வயிற்றுக்குள்ள போட்டீங்கன்னா அது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாக்குறீங்களா யாராவது?
ஐயோ என்ன சார் சொல்றீங்க? போஸ்ட் ஓட்டுறதா? அதவா நாங்கள் இத்தனை நாள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அது சுவை நல்லா இருந்துச்சுன்னு சாப்பிட்டோம் சார், வேற ஒன்றும் இல்லை.
இந்த காலத்துல யாருக்கும் சாப்பாடு மேல அக்கறையே கிடையாது. எது நல்லா இருக்கோ அதை நல்லா வாங்கி சாப்பிட்றது, இப்ப வயிறு வலியை அனுபவிக்கிறது. அந்த மைதா சாப்பிட சாப்பிட உங்க வயிறு இருக்கு பாத்தீங்களா, அதுல செரிமான பிரச்சனை தான் அதிகமா வரும். அந்த மைதாவை செமிக்கவே கிட்டத்தட்ட ஒரு வாரம் ரெண்டு வாரம்னு எடுத்துக்கோ பாத்துக்கோங்க. இனிமேல் அதை சாப்பிடாதீங்க.
அதுல இருந்து அந்த கிராம மக்களும் அந்த மைதால கலந்த பொருட்களை எதுவும் வாங்கி சாப்பிட்றதில்ல. நீங்களும் அந்த மைதா பொருள் எதுவுமே சாப்பிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.